திரு காரப்பன் சார் வணக்கம். நெசவாளர்களுடைய துயரம் கொடுத்து ஒரு கைத்தறி நூலாசிரியராக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
சொல்லுங்க.
நெசவாளர்களுடைய நிலைமையை படிக்கின்ற போது மிக மிக ஒரு கடினமான இறுக்கமான சூழ்நிலை வருது. ஆண்டிப்பட்டி தொகுதியில் மறைந்து போன அதிமுகவினுடைய தலைவர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு பெரும் திட்டத்தை தொண்ணூத்தாறு கோடிக்கு அந்த நேரத்தில் கொண்டு வந்ததை நான் இந்த நேரத்தில் நினைவு கூர்றேன். பிந்தைய வந்த அரசுகள் அதை எடுப்பதற்கு முன்னாடி போயிட்டாங்க, பின்னாடி பின்னாடி பின்னா போயிட்டாங்க. தமிழகத்திலே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாய நெசவாளர்கள், அவர்களுடைய ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தாறு கைத்தறி நெசவாளர் கூட்டமைப்பு சங்கங்கள் எல்லாம் உண்டு. இப்பொழுது அவர்கள் நிலை என்ன? இந்த பொங்கலுக்கு பெண்களிடத்துக்கு அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபத்தி மூன்று லட்சம் என்கின்ற அளவிற்கு பெண்களுக்கான சேலைகள் அறுபத்தி எட்டு லட்சம், ஆண்களுக்கு ஒரு அறுபத்தி மூணு லட்சம் என்றெல்லாம் பதினைந்து ரகங்களும் ஐந்து ரக வேஸ்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்க, எப்படி இருக்கிறது ஒரு நூலாசிரியராக நெசவாளர்கள் துயரம் இந்த ஆட்சியில்? ஐயா சொல்லுங்க காரப்பன்.
பொதுவில் எனக்கு Jaya TV மூலமா என்னுடைய உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன். போன வருஷம் பன்னெண்டாம் தேதி இதே வேட்டி சேலையில நானும் கலந்துக்கிட்டேன், ஜெகதீஸ்வரர் சார் கலந்துக்கிட்டாங்க. அன்னைக்கே நான் பதிவு பண்ணுனேன், அடுத்த வருஷம் இந்த வேலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
பொங்கல் என்றாலும் சரி, எந்த பண்டிகை என்றாலும் சரி, ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்த நாட்டுக்கு மூலதனம். ஒண்ணு விவசாயி, இன்னொன்று நெசவாளி. இவர்கள் இல்லாமல் எந்த பொங்கலும் இல்லை, யாரும் நீங்க வெளியே வர முடியாது. ஆனால் இந்த ரெண்டு பேர் தான் வறுமை கோட்டு கீழே இருப்பதாக அரசு துறையும் சரி, அதிகாரத்துறையும் சரி, எல்லா துறையும் இந்த நெசவாளர்களையும் விவசாயிகளையும் ஒரு வறுமை கோட்டு கீழேயே பார்க்கப்படுகிறது என்பது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். நீங்க சொன்னது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தறிங்கிறதெல்லாம் கணக்கெடுப்பு கிடையாது. ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல பத்து கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு கணக்கெடுப்புக்காக ஒதுக்கி இருக்கு. அது என்னாச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்து கூட இந்த நெசவாளர்களை மத்திய அரசும் மாநில அரசும் கணக்கெடுப்புல எடுக்கவும் இல்லை. அதனால் எந்த ஒரு திட்டமும் மத்திய மாநில அரசுகள் நெசவாளர்களுக்காக பயன்படுத்தவே இல்லை. இப்ப வந்து ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் சேலை, ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் சேலை வேஷ்டி இப்போ கொள்முதல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதனுடைய சரியான அறிவிப்பு வரல. நீங்க சொன்ன மாதிரி வருமா வராதா அங்கிறதெல்லாம் பின்னால தான் நாம பார்க்க முடியும். பொதுவாக ஜவுளி தொழில், நெசவு தொழில் நம் இந்தியாவில எங்க எப்படியோ தமிழ்நாட்டில் முடிவுக்கு வருவதாக நான் கருதுகிறேன். காரணம் என்னவென்றால், காலாகாலமாக எப்படி விவசாயத்துல இருந்து விவாதிக்கப்படுவதே கிடையாது. ஒரு நெசவாளியும் சரி, விவசாயத்தையும் சரி, ஒரு ஏனோ தானோன்றதா இந்த நாட்டுல பேசப்படுது, அது விவாதிக்கப்படுது. இதுதான் இந்த நாட்டுல அதிகமான வருமானத்தை கொடுக்கிற துறை விவசாயம், நெசவு.
ம்
இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்த கடைசியில ஒவ்வொரு நெசவாளியும் ஜிஎஸ்டி கட்டுறாங்க. அது தனியார்கிட்ட தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தறி இருக்கு. நீங்க ரெண்டு சதவீதம் தறி தான் நீங்க பேசுறீங்க.
ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு கூட்டுறவு சொசைட்டி சங்கம் இருக்குதுன்னு தமிழ்நாட்டுல சொல்றாங்க. அதுல பத்து சதவீதம் கூட தறி கிடையாது.
சரி.
அந்த சொசைட்டி எல்லாமே சும்மா தான் இருக்குது, சும்மா தான் இயங்குது.
ம்
ஆனா வேலையெல்லாம் நடக்குது, ரிபேட் பணம் ஒதுக்குறாங்க, எல்லாம் தான் பண்றாங்க. ஆனா இந்த தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தறி நெசவாளர்கள் கொரோனா காலத்திலையும் அரசாங்கத்தை எதிர்பார்க்கவில்லை, எந்த இடத்துலையும் எதிர்பார்க்கவில்லை.
ம்
என்னுடைய வயசு எழுபத்தி மூணு வருஷத்துல நான் யாரிடமும் பத்து ரூபாய் வாங்கி நான் பண்டிகை கொண்டாடவில்லை. ஆனால் இன்று பத்து ரூபாய் வாங்கித்தான் பண்டிகை கொண்டாட வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாகவே நான் பார்க்கிறேன். ஏன்னா படிகளக்கும் விவசாயிக்கும் இலவசம், மானம் காக்கும் நெசவாளிக்கும் இலவசம் என்றால் இந்த இலவசம் கொடுப்ப இடத்துக்கு எப்படி அரசு வந்தது, அதிகாரம் வந்தது என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகவே நான் பார்க்கிறேன். இன்னும் சொல்ல போனால் உணவுக்கும் உடைக்கும் முக்கியத்துவம் இல்லாத எந்த தொழில் வளர்ச்சியும் இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது.
கார்
நெசவு தொழிலிலே இவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் ஐம்பது கோடி மக்கள் இந்தியாவிலே ஜவுளி தொழில நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை செய்கிறார்கள். உதாரணத்துக்கு நான் ஒரு சேலை நெய்தால் அந்த சேலைக்கு உண்டான பருத்தி பட்டு எங்கே வந்து உற்பத்தியாகி கடைசியில் சேலை விற்கிறதுக்கு உண்டான இடம், நான் ஒரே ஒரு வரியில் சொல்ல போனால், நான் நெய்கிற இடம் தூசி, அது விற்கிற இடம் ஏசி, நெய்கிறவன் ஏழை, வாங்குகிறவன் பணக்காரன் என்ற நிலை இந்த நாட்டில் இன்று இருக்கிறது. இன்று தனியார் டெய்லி ஒரு கடை ஓபன் பண்ணி சொந்த தறியில் நெய்து விளம்பரம் தருகிறேன் என்று விளம்பரம் படுத்துகிறார்கள். ஆனால் அரசு தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ எந்த விளம்பரமும் இப்ப கொடுக்கறது இல்லை. ஆனா ஒரு காலத்துல நெசவு தொழில பொங்கல் வந்தாலும் சரி, கோஆப்டேஷனுக்கும் சரி, எல்லாம் விளம்பரம் கொடுத்து வியாபாரத்தை கொண்டு வந்தாங்க. இந்த துறை இந்த அளவுக்கு போனதற்கு அரசு துறையினுடைய அதிகாரம், அரசு துறையில் அதிகாரத்தில் உள்ளவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறி போனதாக நான் உணர்கிறேன்.
ம்
எனக்கு எழுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் ஒரு தறி, ஒரே கால தறியை கண்டுபிடிச்சு ஜனாதிபதி அவார்டு ஏப்ரல் பத்தாம் தேதி நான் டெல்லியில வாங்கினேன்.
சரி.
ஆனா அது இன்னைக்கு யாரு வேணாலும் நெசவு பண்ண முடியாத அளவுக்கு இன்னைக்கு பயிற்சி கொடுக்குறோம். இந்த நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் கொடுக்கப்படுது இந்த இலவச வேட்டி சேலைக்கு. இந்த பணத்தால யாருக்கு என்ன லாபம்? அந்த விசைத்தறியில் பதினஞ்சா அறுபதாயிரம் தறியில விசைத்தறியில நெசவு கொடுக்குறாங்க. ஆறு மாசம் வேலை. அந்த ஆறு மாசம் அந்த வேலைக்கு கொடுக்குற கூலி அந்த விசைத்தறி நெசவாளிக்கு கட்டுப்படி ஆகிறது கிடையாது. அதே சமயத்துல ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இந்த கைத்தறி நெசவாளிக்காக கொண்டு வந்த திட்டம் தான் இது. ஆனால் இன்று கைத்தறி நெசவாளி இதை நெய்து சாப்பிட முடியாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு தொழில் மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு நான் சரி என்னைக்குமே தேவை. உணவும் உடையும் இல்லாத வாழ்க்கையை யாரும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது.
காரப்பன்,
ஆனால் அப்பேற்பட்ட ஒரு துறையை இந்த நாட்டில் எந்த அளவுக்கு விவாதிக்கிறோம்? போன வருஷம் ஜெயா டிவியில் இதே நிகழ்ச்சி பேசினோம், இந்த வருஷம் பேசுகிறோம். இடையில் எந்த எந்த ஒரு டிவி சேனலுமே யாருமே, ஜெகதீஸ்வரன் சார் கூட அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்டார், எங்கேயாவது நெசவாளர்களை பத்தி, விவசாயிகளை பத்தி, விவசாயிகளை பத்தி பேசுறோம், நெசவாளர்களை பத்தி பேசுறோமா? பேசுவதே இல்லை.
இல்லை இல்லை, இப்போ நம்ம அப்படி இல்லை, நாம் தமிழக தொலைக்காட்சி வரலாற்றில் தற்போது நமது தொலைக்காட்சி கண்டு மக்களின் பிரச்சனைகளை பேசிக்கொண்டே இருக்கின்றோம்.
இன்னைக்கு
மற்றவர்களை போன்று தேவையற்ற விவகாரத்தில் பேசுவதில்லை. நிச்சயமாக உங்களுடைய கவலை பரிசீலிக்கப்படும்.
கண்டிப்பா
பொங்கலுக்காக பேசுவது காலப்போக்கில் அன்றல்ல. இனி மக்களின் குறைகளை நாங்கள் எடுத்துச் சொல்வதற்காகவே உறுதி பூண்டிருக்கிறோம். எமது நிர்வாக தலைமை அப்படித்தான் இருக்கின்றது. Jaya Plus தொலைக்காட்சி மக்களின் தொலைக்காட்சி. அதில் நீங்கள் சொன்னதுக்கு நான் உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த நிகழ்ச்சியில் திரு காரப்பன், நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறது ஒரு நூலாசிரியராக தமிழ்நாட்டினுடைய தேனி, ஆண்டிப்பட்டி, அது மட்டும் இல்லாமல் சுக்கலாபுரம் போன்ற பகுதிகள் நெசவுகள் நிறைய இருக்குது.
சொல்லுங்க.
இப்போ ஜிஎஸ்டி வந்த பிறகு நாற்பது சதவீதமாக முதலீடுகள் எல்லாம் மூலப்பொருட்கள் மிகப்பெரிய அளவில் உயர்ந்தனாலும் சந்தைப்படுத்துதல் மாறி வருகிற கலாச்சாரம், இதன் மூலமாக இந்த தொழில் அடிமட்ட லெவலில் அழிந்து போனது. அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொண்ணூத்தாறு கோடிக்கு ஒரு திட்டம் போட்டு நாலு கோடியை ஒதுக்கீடு செய்தார்கள். அதற்கு பிந்தைய வந்த திமுக அரசு அதை முன்னெடுக்கவில்லை. மற்ற வேலைகளில் அது போய்விட்டது. ஐயாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது நிலை எப்படி இருக்கின்றது? இந்த பொங்கலோடு இந்த அரசு என்ன செய்யணும்?
ஓப்பனா சொன்னா தொண்ணூறு சதவீதம் நீங்களே சொல்லிட்டீங்க. என்னுடைய பாணியில பேசும்போது என்னன்னா, இன்னைக்கு சோமனூர், பல்லடம், திருப்பூர் இந்த பகுதியில ஜவுளி தொழில் முடிவுக்கே வருது. காட்டன் தொழில்நுட்பம் சுத்தமாகவே முடிவுக்கு வருது.
சரி.
நான் டெல்லியில ஹேண்ட்லூம் ஹேண்டிகிராஃப்ட்னு சொல்லிட்டு நாலு வருஷமா இங்க ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. நான் தமிழ்நாட்டுல தான் ஒருத்தன் தான் போடுறேன். அங்க ஒரு அதிகாரி சொல்றாரு, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முதல்ல நமக்கு பட்டு பருத்தியை விட்டா வேற நூலே கிடையாது. ஆனா இன்னைக்கு பட்டும் வேண்டாம், நீரும் வேண்டாம், நிலமும் வேண்டாம், நூல் லட்சக்கணக்கான கிலோ நூல் எந்த ஒரு இது இல்லாம நம்ம உற்பத்தி பண்ண முடியும் போது நாம் இந்த பட்டு பருத்தி உற்பத்தி பண்ண வேண்டிய அவசியமான்னு கேட்டார். எனக்கு புரியல. இப்ப பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது சதவீதம் பூராமே பாலிஸ்டர் ஆயாச்சு. இப்ப பாலிஸ்டர் வந்தாச்சு. இப்ப தென்னாட்டுல என்ன ஆகுதுன்னா, முழுக்க முழுக்க காட்டனை வச்சுதான் நம்ம தொழில்நுட்பம் இருந்தது, காடா. இப்ப காடாவும் முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ எப்ப எடுத்தால் பொங்கல் தீபாவளி வந்தா திருப்பூரை பத்தி பெருமையா பேசுவோம். இந்த ரெண்டு வருஷமா திருப்பூரை பத்தி நாங்க பேசுறதே இல்லை, ஏன்னா திருப்பூரும் முடிவுக்கு வருது. இப்படி ஒரு தொழில் வந்து பேசாமையே, அதாவது நான் சொல்ல ஒரு வழியில சொல்லும் போது ஈஸியான தொழில் ஈஸியா தொலைச்சிட்டோம், பேச வேண்டிய தொழிலை பேசாம தொலைச்சிட்டோங்கிற மாதிரி இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இந்த துறை ஜிஎஸ்டி வந்ததன் விளைவு என்னாச்சுன்னா, இறைக்கிற கிணறு தான் ஊருன்னு சொல்லுவாங்க. இறைக்கிற கிணறு ஊறும், ஆனா ஊறலுக்கு உண்டான வழியே இல்லையே. எப்படி என்ன இறைச்சிக்கிட்டே இருந்தா எப்படி?
ம்
இந்த மாதிரியான ஒரு நிலம். அதே மாதிரி எல்லா இடத்துலயும் மின்சாரம் இன்னைக்கு சொல்லவே முடியாது, அவ்வளவு ரேட் ஜாஸ்தி.
ம் ம்
இன்னொரு பெரிய விஷயம் எங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல.
ம்
இன்னைக்கு தென்னிந்தியாவில் இருக்கிற ஜவுளி தொழில் பூரா வட இந்தியாவுக்கு போயாச்சு. வட இந்தியாவில போய் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இங்க ரக ஒதுக்கீடு திருத்த சட்டத்துல இங்க விசைத்தறி நெசவாளி வந்து சேலை தயார் பண்ண அவரை போய் பிடிச்சு அரெஸ்ட் பண்றாங்க.
ம்
ஆனா அதே வட இந்தியாவில் அந்த சட்டம் பொருந்துறது கிடையாது. ஆனா இந்தியாவுக்கு அந்த சட்டம் பொருந்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இந்த ரக ஒதுக்கீடு சட்டத்தின் மூலமா ஒரு சேலைக்கு இருபத்தி ஒன்பது ரூபாய் கூலி கொடுத்தது இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டம் திருத்தப்படவே இல்லை.
ம்
இப்படி ஒரு துறை கவனிக்காமலே இருந்தால் கோடிக்கணக்கான மக்கள், ஒரு காலத்துல விவசாயம் நெசவை தவிர வேற எந்த தொழிலும் கிடையாது.
ரைட், சரி
இன்னைக்கு இந்த தொழிலை விட்டா வேற வழியும் கிடையாது, வேலை வாய்ப்பு. இத்தனை வேலை வாய்ப்பு கொடுக்கிற ஒரு துறை இன்னைக்கு கேட்பாரற்று கிடக்குதுங்கிறது தான் வருத்தத்துக்குரிய விஷயம்.
சரி, ரைட்.
இன்னும் சொல்ல போனால் எனக்கு
காரப்பன் சார், நம்ம முதல் முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன்.
பொதுவா வந்து ஒரு நெசவாளியும் சரி ஒரு விவசாயியும் சரி காலாகாலமா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஏழை ஏழை, வறுமை வறுமை வறுமை. இந்த ரெண்டு பேரும் சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா நெசவாளியும் விவசாயியும் தான். இப்ப கூட பேசும்போது வில்சன் சார் அருமையா நான் பேச வேண்டியது அவர் பேசினார், ஜெகதீஸ்வரன் தொட்டு பேசினார். ஆனா நித்யானந்த் சார் நெசவாளியை பத்தி வார்த்தையே விடலை. அது என்ன காரணம்னு சொன்னா இதே தான் காலாகாலமா. இப்போ நான் கூட பாக்குறேன், இலவசம் கொடுக்குறோம் இலவசம் கொடுக்குறோம். நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் கிடையாது, எனக்கு கட்சி நெசவாளிகள் கட்சியும் கிடையாது, சங்கமும் கிடையாது, எதுவும். நாங்க வந்து கைவிடப்பட்ட தொழிலாளர்கள். எங்களுக்குன்னு சொல்லி ஒரு சட்டத்தில் இடம் கூட எங்களுக்கு கிடையாது. எங்களுக்குன்னு ஆண்டுக்காண்டுக்கு ஒரு ஊழிய கூலி உயர்வு கூட கொடுக்கறதுக்கு சட்டத்தினால முடியல. இப்படி இருக்கும்போது நாங்க வந்து இன்னைக்கு ஜிஎஸ்டி கட்டுறதுல நம்பர் ஒன்ல இருக்கோம் ஜவுளி தொழில்ல. அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு பெண்களும் ஜவுளி மளிகை கடையில போய் மளிகை சாமானை வாங்கும்போது மாசம் மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் ஜிஎஸ்டி கட்டுறோம். ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இது அரசியல் பண்றதுக்கு மத்திய அரசு மாநில அரசு நமக்கு தேவையே இல்லை. ஒரு காலத்துல என்னன்னு சொல்லி கோட்டு கேட்பாங்க, விவசாய பெருங்குடி மக்களே, நெசவாளர் பெருங்குடி மக்களே. இப்ப அந்த வார்த்தை விட்டுட்டாங்க, ஏழை நெசவாளி, விவசாய நெச.
கரெக்ட்.
எப்ப வந்து விவசாயிகள் உங்ககிட்ட வந்து கையேந்தினாங்க? எப்ப நெசவாளிகள் உங்ககிட்ட வந்து கையேந்தினாங்க? கொரோனா காலத்துல கூட நாங்க உங்ககிட்ட வர கிடையாது. அப்போ தனியார் நெசவாளர்கள், தனியார் முதலாளிகள் எங்களை காப்பாத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு கூட எங்க சேலைக்கு, கைத்தறி சேலைக்கு டிமாண்ட் இருக்கு. ஆனா விசைத்தறி சேலை பல வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவில கொண்டாந்து வியாபாரத்தை பண்ணி தான் இந்த தொழிலை கெடுத்துட்டாங்க. அதே மாதிரி காட்டன் உற்பத்தி நிறுத்தினாங்க, பட்டு உற்பத்தி நிறுத்தினாங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம், பட்டு உற்பத்தி பண்ணா கவர்மெண்ட் லாஸ் ஆகுது, இறக்குமதி பண்ணா பதினோரு சதவீதம் வரி கிடைக்குதுன்னு அரசாங்க அதிகாரி சொல்றாரு. இதெல்லாம் என்ன திட்டம் என்ன கொள்கைன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்களாம் அரசியல் தெரியாது எங்களுக்கு, நாங்கெல்லாம் பள்ளிக்கூடமே போகல, படிக்கவே இல்லை. நான் ஒரு விஞ்ஞானியா கூட நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஆனாலும் கூட இந்த துறையில இந்த தொழில யாரிடமும் கையேந்தாமல் வாழ்ந்த வாழ்க்கை இன்றைக்கு மத்திய அரசிடமும் கையேந்த வேண்டும், மாநில அரசிடமும் கையேந்த வேண்டும். அப்படியானால் மத்திய அரசு ஏழை நெசவாளிங்கிறது விவசாயிங்கிறது இலவசம் கொடுக்குறேன், இந்த இலவசம் கொடுக்குறேங்கிற வார்த்தையை விட்டுட்டு அவங்களுக்கு ஊதியத்துக்கு ஏற்ற உயர்வு, நெசவ விவசாய உற்பத்திக்கு ஏற்ற விலை உயர்வு. ஒண்ணு இல்ல, தக்காளி விலை ஏறுனா உடனே அவ்வளவு பா அலாய்க்கிறீங்க. அந்த நாலு விவசாயம் பண்ற தக்காளி விவசாயம் பண்ற விவசாயி தான் நல்லா இருக்கட்டுமே, ஏன் அவ்வளவு அகலாப்படுறீங்க? வெங்காய விலை ஏறிச்சு ஆட்சியே மாத்துனீங்க. அப்போ இந்த நாட்டுக்கு எதிரி யாருன்னா விவசாயி நெசவாளி தான். இந்த ரெண்டு பேர் தான் எதிரியா பாக்குறீங்க, ரெண்டு பேரையும் தான் புறக்கணிக்கிறாங்க, புறக்கணிக்கப்படுது. அதுல இந்த மத்திய மாநில அரசுகள் இந்த அஞ்சு வருஷத்துல ஜவுளி கொள்கையை சுத்தமா முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. காட்டன் ஆஃப் இந்தியா அதுவும் சுத்தமா முடிவுக்கு வந்துருச்சு. பார்லிமெண்ட்ல கைத்தறியை பத்தி முதல்ல பேசுவாங்க, இப்ப அந்த பேச்சையே விட்டாங்க. ஒன்னே ஒண்ணு பாருங்க, எழுபத்தஞ்சு வருஷமா தேசிய கொடி கைத்தறியில் இருந்தது, இந்த வருஷத்தோட அதையும் நிறுத்திட்டாங்க.
இன்னொரு பெரிய விஷயம், மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் கைத்தறியை காட்டி தான் சுதந்திரம் வாங்கினார். ஆனா தேசிய அளவுல மகாத்மா காந்தி பேர்ல நெசவாளிக்கு என்ன விருது கொடுக்குறாங்க? எது விருது கிடையாது. அப்போ ஒரு நெசவாளி என்பவனுக்கு என்னுடைய ஆடையை உடுத்திக்கிட்டு தான் நீங்க கௌரவமா உட்கார்ந்துருக்கீங்க, மேடையில உட்கார்ந்துருக்கிறீங்க, பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்கிறீங்க, சட்டசபையில உட்கார்ந்துருக்கிறீங்க, நாங்க அழகா கவனிக்கிறோம். ஆனா எங்களை கவனிக்கும் போது மாத்திரம் ஏழை விவசாயி, ஏழை நெசவாளி, இந்த வார்த்தை எங்களுக்கு சுடுமண்ணாக சுடுகிறது. அப்படி அல்ல, நாங்களும் மானங்காக்கும் தொழிலாளர்கள். எங்களுக்கு என்று தனி அங்கீகாரம், தனி அதிகாரம், தனியாக ஒரு சிஸ்டமேட்டிக் உருவாக்க வேண்டும்.
நன்றி.
இனிமேலாவது ஒரு காலத்துல வறுமை இருந்தது இல்லை என்று சொல்லவில்லை.
ஓகே,
இன்று எங்கள் சீலையை விற்றுதான் இந்த நாடு நடந்தும் வாழ்க்கை நடத்துகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒரு காலத்துல ஒரு சேலை இருந்தா அந்த அம்மா பணக்காரி. இன்னைக்கு போய் பார்த்தா ஒரு அம்மா வீட்டுல எத்தனை சேலை அந்த அம்மாவுக்கே தெரியாது.
கண்டிப்பா.
அந்த அம்மா இருக்கிற சேலை கட்டிக்கிறதுக்கு வயசு இருக்காது. ஆனால் எடுக்காம இருக்க போனாங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்ப டெய்லி ஒரு கடை ஓபன் பண்ணி சொந்த தறியில் நெய்து தரோம், விளம்பரம் பண்ணி அவங்க ஜிஎஸ்டி கட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா நெசவாளி மாத்திரம் வறுமை கோட்டு கீழே ஏழை என்று சொல்லி அரசாங்க அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் சித்தரிக்கப்படுவது, ஊடகங்கள் தொலைக்காட்சிகளை நெசவாளிகளை ஏழை என்று சொல்வதும் விவசாயிகளை ஏழை என்று சொல்வதும் வன்மையாக நான் கண்டிக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு படி அளக்கிறவனும் உடை கொடுக்கிற நெசவாளியும் ஏழை என்றால் அப்புறம் நீங்கள் எல்லாம் யார்?
நன்றி சார்.
இந்த கேள்விகளை எதிர்காலத்தில் கண்டிப்பாக வில்சன் போன்ற உள்ளவர்களும் ஜெகதீசன் போன்ற உள்ளவர்களும் ஐயா நித்யானந்தன் போன்ற உள்ளவர்களும் வைக்கலன்னு சொன்னா ஒரு ஈஸியான தொழிலை ஈஸியா தொலைச்சிட்டோம்.
நித்யானந்தையா,
ஒரே ஒரு வரி நான் சொல்லி முடிக்கிறேன்.
ரொம்ப நன்றி காரப்பன் சார்.
ராக்கெட் விடும் விஞ்ஞானியை உருவாக்க முடியும், நாடாவிடும் நெசவாளியை இந்த நாட்டில் உருவாக்க முடியாது. காரணம் என்றால் அவனுக்கு ஒரு பாடத்திட்டம் கிடையாது, அவனுக்கு ஒரு பல்கலைக்கழகம் கிடையாது, அவனுக்கு ஒரு பேராசிரியர் கிடையாது. நெசவாளியை பற்றி எடுத்து பேசுவதற்கு பார்லிமெண்ட்ல எங்க சார்பா யாருமே கிடையாது, ஒரு மந்திரியும் கிடையாது, எம்எல்ஏவும் கிடையாது. இப்படி இருந்தா உலக பூரா இருக்கிற தொழில் நெசவு தொழில். இந்த நெசவு தொழில் இல்லாத மாநிலமும் கிடையாது, கிராமமும் கிடையாது, நகரமும் கிடையாது. இந்தியா பூரா இருக்குது ஏதாவது ஒரு வகையில. ஆனா அத்தனை நெசவாளர்களும் வறுமை கோட்டு கீழே தான் இருக்கிறார் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நன்றி.